Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, பிரண்டை வந்து எனக்கு நல்லாவே வளர மாட்டேங்குது, அதை எப்படி வளர்க்குறது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னாங்க. பிரண்டை வளர்க்குறதுலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சும்மா போட்டிங்கன்னாவே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வளரல அப்படிங்கிறப்ப கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருந்தது. சரி, நம்ம அதை ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு. இப்படி கணு கணுவாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வைக்கும்போது எப்போவுமே இப்போ நமக்கு வந்து இந்த இவ்வளோ பெருசு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டு கணு வந்து மண்ணுக்குள்ளே இருக்கிற மாதிரி நட்டு வைங்க. அது வந்து மெயினாக பார்க்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒரு கணுலேயே பாதியை மட்டும் நட்டு வச்சுட்டு வளருதான்னு பார்ப்பாங்க. ரெண்டு கணு உள்ளே போகிற மாதிரி கட்டிங்ஸ் வாங்கினாவே அந்த மாதிரி கட்டிங்ஸ் வாங்கி வைங்க. ஸோ ரெண்டு கணு உள்ளே போனால் தான் டக்குன்னு வளர்ச்சி இருக்கும். அதுக்கப்புறம் தினமும் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா அது அழுகி போயிடும். ஸோ தண்ணியெல்லாம் வந்து டெய்லி ஊற்றுறதா இருந்தால் தெளித்து மட்டும் விட்டாவே போதும். இல்லைன்னா வாரத்தில் ரெண்டு நாள் விட்டால் போதும். வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை விட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் வந்து வர பிரண்டையில் நிறைய ரகம் இருக்குது. இந்த சாதாரணமாக அந்த சதுர பிரண்டைன்னு சொல்லக்கூடிய இந்த ரகம் வந்து இந்த பார்த்தீங்களா இப்படி கிடக்கும். எனக்கு ரொம்ப ஆசை எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி சும்மா அப்படி க கரடு பரட நிறைய காடு மாதிரி வளர்ந்துருக்கணும்னு. அதனால தான் நான் இந்த மாதிரி இப்படி வளர வைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பக்கெட்டில், சின்ன பக்கெட்டில் நம்ம வந்து வச்சுட்டு அது தழுக தழுக நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த அளவுக்கு வளர்க்க முடியாது. ஸோ கொஞ்ச நாள் நம்ம எந்த அளவுக்கு நம்ம வேணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் அதை வந்து பறிக்காமல் விட்டோம்னா அதெல்லாம் தடிமன் ஆயிரும். அப்புறம் அதுலேருந்து பல கிளைகள் வரும். அதுலேருந்து நம்ம எடுத்துகிட்டு இருந்தாவே நமக்கு வர வாரம் ஊறுகாய் போடுற அளவுக்கு <laughs> வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒன்று. இது வந்து நிறைய வளரும். ரெண்டாவது இந்த அரிய வகைன்னு சொல்லக்கூடிய முப்பிரண்டை, முக்கோண பிரண்டை, உருட்டு பிரண்டை, இலை பிரண்டை, இதெல்லாம் கொஞ்சம் இதோட கம்பேர் பண்ணும்போது வளர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? இவ்வளோதாங்க. வேறு தண்ணி அதிகமாக ஊற்ற வேணாம். மற்றபடி ஃபெர்டிலைசரே கொடுக்க வேணாம். எந்த மண்ணில் வேணும்னாலும் தூக்கி வைங்க. சத்தே இல்லாத மண்ணில் வச்சிங்கனாலும் சரி, தண்ணியே ஊற்றாம இருந்தால் அழகாக அது வளர்ந்துடும். எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த ரெண்டு கணு மட்டும் உள்ளே இருக்கிற மாதிரி வைங்க. இவ்வளோதான் டிப்ஸு. ஸோ பிரண்டை வளர்க்குறதுக்கு இவ்வளோதாங்க. இனி உங்கள் வீட்டில் தினம் தினம் பிரண்டை தான். பிரண்டை பொடி கூட தயார் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க சிஸ்டர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எனக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.